இந்த பிட்புல் அப்படின்னாலே ஹியூமன் அக்ரஸிவ் அப்படிங்கிறது வந்து முதல் வதந்தி. முதல்ல வதந்திகளை கிளியர் பண்ணிடுவோம். ஹியூமன் அக்ரஸிவாக எந்த டாகும் பிறக்கிறது கிடையாது. ஒரு சில ப்ரீட்ஸுக்கு ஹியூமன்ஸுக்கிட்ட பழகிறதுக்கான டைம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். இந்த பிட்புல் டாக்ஸ் வந்து one of the amazing dogs. இந்த டாகோட ரெப்புடேஷன், இதோடைய புகழ் வந்து வெறும் டாக் ஃபைட்டிங், அப்புறம் ஆப்வியஸ்லி பிட்புல்லால் இறக்குறவங்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஏன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணப்படுற டாக்ஸில் உடைய நம்பர்ஸில் பிட்புல்லும் அதிகம். யார் வாங்கணும் யார் வாங்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. அவங்க மட்டும்தான் பிட்புல்லை வாங்கி வளர்க்கலாம். ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு டாகே வாங்கி வளர்க்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் டாக் வாங்கி வளர்க்குறதுக்கு முதல்ல நமக்கு வந்து ஒரு எலிஜிபிலிட்டி, நமக்கு ஒரு நாலேஜ், நமக்குன்னு இருக்கிற தேவைகள், புரிதல் எல்லாம் தேவை. அது போக நீங்கள் ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ப்ரீடை வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த ப்ரீடை பற்றி நாலேஜ், அதை பற்றி நாலேஜ் கூட வேணாம். உங்களுக்கு டைம், கமிட்மெண்ட், சோஷியலைசேஷன், ட்ரைனிங், இதுக்கெல்லாம் கமிட்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் சில ப்ரீட்ஸ் எல்லாம் வாங்கணும். ஒரு சில ப்ரீட்ஸ்க்கு வந்து ட்ரைனிங் தேவைப்படாமல் இருக்கலாம் பெருசாக, அது வேறு விஷயம். பிட்புல் மாதிரி டாக் கமிட் ஆகிறவங்க, ராட்வெய்லர் மாதிரி டாக்ஸு கமிட் ஆகிறவங்க, ட்ரைனிங்க்கு கமிட் ஆகாமல் நான் வாங்கி விட்றேன், அக்ரஸிவாக இருக்கட்டும், அது வீட்டை சுற்றி வரும், யார் வந்தாலும் துவம்சம் பண்ணிடும் அப்படிங்கிறதெல்லாம் பெருமை கிடையாது. அது மட்டும் எஸ்கேப் ஆச்சு அப்படின்னா எத்தனை டெத்ஸ் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம எந்த அளவுக்கு அந்த டாகை வளர்க்குறோமோ அதை பொறுத்து தான் அதோட அக்ரெஷன், அதோட பீஸ்ட் வெளியில் வரும்.